ஆசை ஆசையாய் இருக்கிறதே, இது போல் வாழ்ந்திடவே.
இல்லம்மா, நீ அழகா இருக்கேன்னு சொன்னதுக்கு சிரிக்காம.
ஆ ஏன் சிரிக்க மாட்டாரு?
ஒன்றும் இல்லை ரமா, சும்மா தான் சிரிச்சேன்.
ஆ சிரிப்பீங்க சிரிப்பீங்க.
அம்மா நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிருச்சுலா?
ஆமாம்மாக்கா, இனி அப்படியே ஆரம்பிச்சிருவோமா?
ஆ சரிம்மா.
சமந்தி முதல்ல நீங்க வாங்க.
ஆ இந்த வாரம் மக்களே. எம்மா வாங்க. நல்லா இருக்கணுமாக்கா. ஆ சரிம்மா. எல்லாரும் அப்படியே ஒவ்வொருத்தரா வாங்கம்மா. வாங்க பெரியம்மா. சரிம்மா. என்ன இது பிங்க் கலர் சாரி?
ஏ பிங்க் கலர் எதை மீன் பண்ணுதுன்னு உனக்கு தெரியலையா?
என்னது?
அட கிறுக்கி, பிங்க்னா பேபி கேர்ள்ல. இதே மறந்தாச்சா?
இல்ல சின்ன பொண்ணு, டக்குன்னு எனக்கு ஞாபகம் வரல.
நாங்கெல்லாம் டீம் கேர்ள், அதனால எங்களுக்கு பொம்பளை பிள்ளை பெற்று கொடுக்கணும்.
அதுக்கு என்ன கொடுத்துட்றேன். ஏ ரமா
வாங்கக்கா.
ஆ வாரம் வாரம் வாங்கக்கா. வாழ்த்துக்கள் டி.
ஆமா ஆமா ரமா வாழ்த்துக்கள். அதை சொல்ல மாதிரி பாரு.
Thank you சின்ன பொண்ணு. Thank you வனிதாக்கா.
ஆ
என்ன நீங்களும் பிங்க் சாரியா? ஆமா சரி சரி. அம்மா நானும் பொம்பளை பிள்ளை பெத்துட்டேன். சின்ன பொண்ணு பொம்பளை பிள்ளை பெத்துட்டா, நீயும் பொம்பளை பிள்ளை பெத்து கொடுத்துடு. சரி சரி ஓகே. பொம்பளை பிள்ளைக்கு எவ்வளோ டிமாண்டா இருக்கு.
ஆமா ஆமா, இனி வர காலத்துல அப்படிதான்.
அதுவும் சரிதான்.
சரி ரமா, நாங்க அங்க போய் நிக்கோம். எல்லாம் பெரியவையெல்லாம் போட்டு வைக்கட்டும்.
நீங்களும் வைங்க, நாங்க கொஞ்சம் நேரம் சென்று வச்சுக்கிறோம்.
நிறைய பேர் வந்துருக்காவல்ல, எல்லாம் வரிசையா வச்சுட்டு போகட்டும்.
ஆ சரி சின்ன பொண்ணு.
சரி ரமா, சிரிச்ச மாதிரியே இரு இப்படியே.
ஆ ரமாக்கா அழகா இருக்காவல? ம் ஆமா ஆமா. நம்மளாம் போட்டு வைக்க முடியாது. ஏன் சண்மு? லூசு, இதெல்லாம் கல்யாணம் ஆனவையே தான் வைப்பாங்க. ஓ அது வேற இருக்கோ. எனக்கு பார்க்க பார்க்க ஆசையா இருக்கு. என்ன உனக்கும் அழகா பண்ணுனா?
லூசு மாதிரி பேசாத. போய் எல்லாம் பொட்டு வைக்கிறாவில வரிசையில் நின்று அது மாதிரி.
இப்போ கூட ஒன்றும் இல்லை, நீ போ தாராளமா.
ஆ போனா வைக்க விடுவாவளா?
கீழே இறங்கி போமான்னு அசிங்கப்படுத்தி அனுப்புவாவ.
வேண்டாம் வேண்டாம், நான் போகல.
சரி சண்மு, கிளம்பி எனக்கு ஆஃபீஸ்க்கு நேரம் ஆயிட்டுல, அம்மா கிட்ட சொல்லிரு.
ஏனே ஏன் இருந்துட்டு போலாம்ல இன்னும் கொஞ்ச நேரம்?
வளைகாப்பு ஃபங்க்ஷன் தானே, அதான் இவ்வளோ நேரம் இருந்துட்டேன்ல.
சரி நான் அம்மாட்ட சொல்லிடுறேன்.
ம்.
ஆ ஒரு நிமிஷம்.
என்ன சண்மு சொல்லு.
வீட பாத்தியா?
இல்லை இன்னும் பார்க்கவே இல்லை, ஃபோன் பண்ணாலும் எடுக்கல. சரி வெளியே தான் இருப்பாவில இருக்கும், நான் போறப்ப பார்த்து சொல்லிட்டு போறேன் மாப்பிள்ளைகிட்ட.
ஆ சரி. எங்கே தான் போனான் இவன்? அம்மா ஃபோனுக்கும் ரிப்ளை இல்லை, ஆளையும் காணோம் வந்ததுலேருந்து.
ரொம்ப தேடாத, வேலை முடிஞ்சோடனே அவியிலே வந்துருவாவ.
ஆ மருமோளே,
இந்த உங்க பெரிய மாமியார் வந்தாச்சு.
அம்மா இருட்டி. அத்தை ஏம்மா இங்கேயே நின்றுட்டா, அங்கே வந்துருக்கலாம்ல? இல்லத்தா அங்கெல்லாம் கூட்டமாக இருந்தவல்ல, அதான் சரி இங்கே ஓரமாக வந்துட்டேன். அதனால என்ன, நம்ம தானே முன்னாடி நிற்கணும். வா. இல்லத்த இருக்கட்டும் பரவாயில்ல, கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன்.
ஆ சரிம்மா சரி. சசி
இவங்களா?
தெரியுமா?
என்ன மக்கா எல்லாம் முடிச்சிட்டா?
ஆ எல்லா வேலையும் முடிஞ்சு பெரியமா.
சண்மு வந்திருக்கா பாருமா.
ஆ
பேசிட்டு இருமக்கா, வரேன்.
ஓய்
ம்
அம்மு நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி தானே பூ வைக்கும்போது பார்த்தீங்க?
இருந்தாலும் கேட்கணும்ல.
ஆ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். இது என்ன புதுசாக இருக்கு?
எங்கே இவ்வளோ நேரம் அளவே காணோம்?
கொஞ்சம் வேலை இருந்துச்சுமா அதான்.
சரி ஓகே ஓகே.
ஓ ரெண்டு பேரும் மேட்சிங் மேட்சிங்கா?
சத்தியமா இது எனக்கு தெரியவே தெரியாது.
அம்மு ஆமாம் எனக்குமே தெரியாது, நான் யதார்த்தமாக தான் க்ரீன் saree கட்டினேன்.
நான் இப்படி நடிக்கிறீங்க பார்த்தீங்களா?
அம்மு நான் saree கட்டுற பிளானே இல்லை, காலைல கூட உன்ட்ட சொன்னனா இல்லையா?
சொன்னேன்.
ஆ நானுமே அவளை கிரீன் saree உடுத்த சொல்லி சொல்லவே இல்லை.
நடத்துங்க நடத்துங்க, நான் என்ன சொல்ல போறேன்?
நீ என்ன சொன்னாலும் நம்பவும் மாட்டா.
சரி ஓகே ஓகே, நீங்க பேசுங்க, நான் அந்த பக்கம் போறேன்.
ஆ சரி அம்மு.
சரிடி.
அட பாவிங்களா, எப்படாவே இந்த இடத்த விட்டு நகர் வந்திருந்தீங்களோ? ஒரு பேச்சு கூட சரி இரு அப்படின்னு சொல்லி சொல்றீங்களா?
இல்ல உனக்கு தண்ணி ஏதாவது தவிக்கும், நீ தண்ணி குடிக்கணும்ல அதான்.
போங்கடா, இதுக்கு மேல நான் இங்கே நிக்கவே மாட்டேனே, நான் போறேன்.
மேடம்
என்ன சொல்லுங்க?
எப்படி இந்த கிரீன் saree உடுத்தணும்னு தோணுச்சு?
தெரில, எனக்கு தோணுச்சு அதான் உடுத்திட்டு வந்தேன்.
ரொம்ப அழகா இருக்கா.
நீங்களும் தான்?
சரி ஓகே ஓகேவா சாப்பிட போலாம்.
ஐயோ இப்போவே வா, கொஞ்ச நேரம் ஆகட்டும். சண்மு அத்தை இப்போதான் மக்கா அம்மாட்ட கேட்டுட்டு வரேன். இங்கே நிற்க. ஆமாத்தா அம்மாவியெல்லாம் அந்த பக்கம் நின்றுட்டு இருந்தாவ, நான் இங்கே அம்மா கூட நின்றுட்டு இருந்தேன். சரி மக்கா சரி, போய் சாப்பிடு மக்கா. சசி கூட்டிட்டு போமா.
சொன்னேம்மா கொஞ்ச நேரம் ஆகட்டும் சொல்லியா.
அப்படியா சரி சரி. எங்கே மக்கா அண்ணன் கிளம்பிட்டாப்லையா? ஆமாத்தா கொஞ்சம் ஆஃபீஸில் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. சரிம்மா சரி ஆட்டுங்க அத்தை.
நமக்கு மேரேஜுக்கு ஃப்ளெக்ஸ் எல்லாம் அடிக்கணும்ல.
ஆமாம்.
அதான் இன்னைக்கே கொஞ்சம் நம்மளும் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துடலாமா? ஒரே மேட்சிங் ட்ரெஸ்ஸில் தானே இருக்கோம்.
இன்னைக்கேவா?
ஆமாம், ஏன் வேண்டாமா?
இல்லை சொல்லியிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்ல ட்ரெஸ் போட்டிருப்பேன்ல.
சும்மா ஒன்று ரெண்டு கிளிக் மட்டும் எடுக்கலாம்டி.
டக்ஸு கடிக்கிறதுக்குலாம் வேண்டாம்.
ஃப்ளெக்ஸுக்கெல்லாம் அடிக்கிறதுக்கு இல்லை, வீட்டில் யாராவது கேட்டால் அப்படி சொல்லிக்கலாம். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்ததே இல்லைல்ல கல்யாணத்துக்கு முன்னாடி, அதனால கேட்டேன்.
ஓ
ஆமாம், பேரும் ஒரே கலராக வேறு ட்ரெஸ் பண்ணியிருக்கோம்ல. நம்ம நேரத்துக்கு இப்படி ஒரு ஃபங்க்ஷனும் வந்துருச்சு, அதனால ரெண்டு பேரும் மேட்சிங்காக ஃபோட்டோ எடுத்துடலாம். வீட்டில் யாராவது கேட்டாங்க அப்படின்னா மேரேஜுக்கு இன்விடேஷனில் வைக்கிறதுக்கு ஃப்ளெக்ஸில் அடிக்கிறதுக்குன்னு சொல்லி சொல்லிடலாம்.
ஆனால் துரைக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு போல.
இதுக்கெல்லாம் எதுக்குடி எக்ஸ்பீரியன்ஸு? யோசிச்சாலே தோண போகுது.
எனக்கு கூட இதெல்லாம் தோணவே இல்லைண்ணா.
எனக்கும் தான் தோணலை. இன்னைக்கு இப்போ ஒன்று பார்த்தோன்னே தான் ஞாபகம் வந்துச்சு. ஃபோட்டோகிராஃபர்லாம் இருப்பாவல்ல, நம்ம மெமரிஸ்க்கு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம்ல.
ம் சரி, ஓகே ஓகே.
என்ன சண்மு?
சொல்லுங்கக்கா.
என்னம்மா இங்கேயே நின்றுட்டு அந்த பக்கம் வரவே இல்லை?
இல்லைக்கா, முதல்ல அங்கே தான் இருந்தேன். அப்புறம் தான் அம்மும் நானும் இந்த பக்கம் வந்தேங்க்கா.
அப்படியே உன் வருங்கால வீட்டுக்காரர் பேசலாம்னு இங்கே இருந்துட்ட.
அக்கா அப்படிலாம் இல்லைக்கா.
சரி சரி, அதுல என்ன இருக்கு? வேற அம்மா கூட போய் நிக்கல நீ.
நான் எதுக்குக்கா நான் இங்கேயே நிற்கிறேன்?
அதனால என்ன போய் அங்கெல்லாம் நில்லு, என்ன தானே தெரியும். உங்க சொந்தக்காரங்க எல்லாம் எல்லாரும் பாப்பாங்களா உன்னையா?
வேண்டாக்கா.
சசி கூட்டிட்டு போமா, சொந்தக்காரங்க பாதி பேர் தெரியாது பாத்தியா இவதான் பொண்ணுன்னு. யாராவது பார்த்து கேட்டாங்கன்னு சொல்லு.
நான் சொல்லிட்டேன்க்கா, அவ வரல. சரி இங்கேயே இருக்கட்டும்.
சரி விடுங்க, அதுக்கு மேலே உங்க இஷ்டம். ஆமா நல்லா கிராண்டாக எடுத்து பண்ணிருக்கீங்களே.
ஆமாக்கா, எல்லாமே மாமாவோட ஐடியா தான்.
அந்த பாய் கேர்ளுக்கு ஓட் போகிற மாதிரி பூத்தெல்லாம் வச்சிருக்கீங்க.
ம், நீங்கள் ஓட் பண்ணிட்டீங்களா?
இல்லைம்மா இனிதான் போகிறேன்.
ஆ சரிக்கா.
நம்ம சாப்பிட்ற இடத்துல இப்போ கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருக்கு. சண்முகம் வேணா போய் சாப்பிட்டு வேணா வந்துரு. அம்மையை வர சொல்லவா?
இல்லைக்கா, கொஞ்சம் நேரம் ஆகட்டும்.
சரிம்மா பாருங்க, நான் வரேன்.
ஆ. ஓய் சண்மு,
என்ன சொல்லுங்க? என்ன
நீ ஓட் பண்ண போலையா?
இப்போ என்ன எலெக்ஷனாக வருது?
ஆமா காமெடி, அப்புறமா சிரிக்கிறேன்.
என்ன இப்போ உங்களுக்கு ஏதோ ஒன்று சொல்லிட்டே இருக்கீங்க.
லூசு, பாயா கேர்ளான்னு சொல்லிட்டு ஓட் பண்ணலையான்னு கேட்டேன்.
பண்ணணும் பண்ணணும், அப்புறம் பண்ணுறேன்.
உனக்கு என்ன பேபி பிடிக்கும்?
எனக்கெல்லாம் பையன்தான்ப்பா.
எனக்கு பொண்ணு.
ஓ அப்படியா?
ஆமாம், வரியா சேர்ந்து போய் ஓட் பண்ணுவோம்.
ஐயோ கடவுளே வேண்டாம் சாமி. ஏற்கனவே சும்மா நின்று பேசுறதுக்கே ஆளாளுக்கு வந்து ஓட்டிகிட்டு போகிறாவ. இதில் ஒன்றா சேர்ந்து ஓட்டு வேற பண்ண போனோன்னா அவ்வளோதான்.
ஏன்டி
அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம்.
யாரும் என்ன சொல்ல போறாவ? கல்யாணம் போறதுனால சும்மா ஓட்டுறாவ.
உங்களுக்கு என்ன, உங்ககிட்ட அவ்வளோவா யாரும் எதுவும் சொல்ல மாட்டாவ. என்ன தானே வச்சு செய்கிறாவ.
ஓ அப்படியா? அப்படி என்ன சொன்னாவ?
அப்புறம் சொல்லி ஏன்
சரிவா, நம்ம ஃபோட்டோஸாவது எடுத்துட்டு வருவோம்.
ஏ யாராவது பாத்திர போகிறாவ, கேமராமேன் அங்கெல்லாம் இருக்காவ.
லூசு, நம்ம கேமரால கூட எடுக்க வேண்டாம், ஃபோனில் எடுத்துக்கலாம்.
சரி ஓகே ஓகே. உங்கள் அம்மா அப்பாலாம் கூப்பிடுங்களேன், சேர்ந்து ஃபோட்டோ எடுப்போம்.
ஐயோ கடவுளே,
ஏன்
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எடுக்கலான்னு பார்த்தா இவ ஊரே கூட்டிட்டு வர சொல்லுவா போல.
யாராவது பார்த்துட்டாங்கன்னா ஏதாவது சொல்லிட போகிறாங்க.
அதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. அவன் நம்ம ஃபோட்டோ எடுத்துட்டு வருவோம். எல்லாரும் சாப்பிட போயிட்டாவ.
அப்படியா?
ஆமா ஆமா.
சரி போகலாம்.
அம்மா உனக்கு ஜூஸ் ஏதாவது வேணுமா?
தண்ணி மட்டும் கொண்டாங்க.
ஆ சரி.
அக்கா அப்படியே இங்கே கேமரா பாருங்க.
ஓகேவாம்மா?
ஆ ஓகேக்கா டன். அப்படியே இருங்க. அக்கா அந்த அண்ணே வந்துட்டாங்கன்னா சேர்ந்து எடுத்துடலாம்ல?
இந்த வரவும் எடுக்கலாம்ப்பா.
அக்கா இன்டோர் ஷூட்ஸ் மாதிரி எடுக்கலாமா?
ஆ எடுக்கலாம் எடுக்கலாம், அவியலும் வந்துடட்டுமே.
இல்லைக்கா, ஃபஸ்ட்டு உங்களை மட்டும் ஒரு நாலஞ்சு ஸ்டில்ஸ் எடுக்கணும். அதுக்கப்புறம் உங்கள் பேரா வச்சு எடுத்துக்கலாம்.
அப்படியா?
அதுக்கப்புறமா ஃபேமிலி ஃபேமிலியாக நிற்க வச்சு எடுத்துக்கலாம்.
ஆ சரிம்மா, இந்த அவிய வரவும் வரோம்.
ஆ சரிக்கா.
என்ன ஃபோட்டோ எடுக்கலாமா?
ஆ okay okay.
பேக்ரவுண்டில் ஓகே தானே?
பரவாயில்ல, லைட்டிங்லாம் வச்சுருக்கீங்களே.
ம் சசி என்ன எடுக்கட்டுமா? ஆ ஒரே நிமிஷம்டா.
யார் இது?
என் தம்பி தான் ராகுல்.
ஓ
சித்தி பையன் பெங்களூர்ல இருக்கான். இப்போ அக்கா ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்காங்க.
ம் சரி சரி.
டேய் கேண்டிடாவே எடு. ஓகேண்ணா.
கேண்டிடா?
ஆமாம் அதான் நல்லா விழுவும். நம்ம நார்மலாக போஸ்ட் கொடுத்து எடுக்கிறத விட கேண்டிட் பிக்சர்ஸ் தான் ஒரு நல்ல ஒரு மெமரிஸாக இருக்கும். நார்மல் பிக்சர்ஸோட கேண்டிட் பிக்சர்ஸ் ரொம்ப அழகாகவே இருக்கும்.
சரி ஓகே ஓகே. பரவாயில்ல, எதுவும் வேண்டாம், பேசாமல் இருங்க.
ஆ நீ யாரும் தான் இல்லைல்ல.
பேசாமல் இரு சசி, டென்ஷன் ஆயிடுவேன் நான். எனக்கு இதே யாராவது பார்த்து ஏதாவது நினச்சிருவாங்களோன்னு ஒரு மாதிரி இருக்கு.
அண்ணி சும்மா போஸ்ட் கொடுங்க.
சசி வேண்டாம் சொல்லிட்டேன்.
சரி நீ இதுலயே எடு, நான் அவளை சம்மதிக்க வைக்கிறேன். ஏன்?
ஆ இந்த போஸ் ஓகே.
ஓ இது போஸா?
போஸ்க்குன்னெலாம் தூக்கல, சும்மா தான் தூக்குனேன்.
நல்லா தான் இருக்கு.
உன பார்த்துதான் தடுமாறுறேன், புயல் காத்துல பொறியாகுறேன், அடிமாடு நான் விரண்டு ஓடுறேன், ஒரு வார்த்தை சொல்லு உயிர் தாரேன்.
ஐயோ அம்மு வந்துட்டா, இறக்கி விட்டுரு.
ஃபோட்டோ தானே எடுத்துட்டு இருக்கோம்.
அக்கா ஃப்ரேம்குள்ளே வராதீங்க, கொஞ்சம் இருங்க, ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கோம்.
போட்டோவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா.
பேசாம இரு.
அம்மு இருடி, ஃபோட்டோ மட்டும் எடுத்துட்டு வந்துடுறேன்.
அடி பாவி, உன் வேலையை காட்டிட்ட பாத்தியா? என்னை விட்டுட்டு ஒரு போட்டோ எடுக்க மாட்டா. இப்போ அவள் ஆள் வந்தோடனே போட்டோ எடுக்க போறேன்னு கூட சொல்லல, அவ பாட்டுக்கு வந்துட்டா. அம்மா இவளை காணோம் காணோம் மண்டபம் ஃபுல்லாக தேடிட்டு வந்தா இவ இங்கே ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கா.
போதுமா, இறக்கி விட்றாட்டா?
இல்லை இன்னும் நாலஞ்சு ஸ்டில் எடுக்க சொல்லி சொல்லுங்களேன்.
ஓ அப்படியா?
ஆமாம்.
அவ்வளோதான், உன் ஃப்ரெண்டு நம்மள ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருக்கான். போதும் இறங்கு, நீ அப்புறம் எடுத்துக்கலாம்.
சரி ஓகே ஓகே.